Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வகையான செயல்களை செய்தாலும் அந்த செயலின் ரீதியாக வரக்கூடிய சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஏற்றமாக இருந்தாலும் சரி, இரக்கமாக இருந்தாலும் சரி, இப்படி நாம் செய்கின்ற செயலுக்கு வரக்கூடிய லாபங்களாக இருக்கின்ற சமயத்தில் இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவதும் துதிப்பதும், அதே செயலின் காரணமாக நாம் மிக தாழ்ந்த நிலையில் அடைகின்ற சமயத்தில் இறைவனை இகழ்ந்து பேசுவதும் மனித குலத்திற்கு ஒரு பழக்க வழக்கங்களாக இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலுக்கு முழுக்க முழுக்க காரணம் நாம் தானே தவிர இது இறைவன் ஒருபோதும் காரணமாக இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு காரணமாக ஒரு செயலை செய்கின்ற சமயத்தில் அந்த செயல்களை இறைவன் நம்மளை செய்ய சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு ஆளாக்குவது கிடையாது. இறைவன் இந்த செயலை செய் என்பது நம்மளை ஒருபோதும் கட்டாயப்படுத்துவது கிடையாது. நம்மளுடைய சுயநலத்திற்காக வேண்டி அல்ல வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக வேண்டி நாம் சில செயல்களை செய்துவிட்டு அந்த செயல்களை சரிவராக தான் நம்ம செய்யாத காரணத்தினால் இந்த செயலிற்கு இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வதற்கு நாம் முதலீடு போட்டால் அந்த முதலீடின் காரணமாக நாம் மீண்டு வரலாமா வர முடியாதா என்று நாம் சிந்திக்காமல் அந்த செயலை செய்துவிட்டு இறைவன் மீது நிறைய வகையான பழிகளை நாம் இன்றைக்கு சுமந்து கொண்டு இருக்கின்றோம். ஏற்கனவே இறைவன் என்பவர் நாம் செயல்களை எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை பார்ப்பவரை தவிர அதை தடுத்து நிறுத்தக்கூடியது இறைவனுடைய செயலே கிடையாது. எந்த செயலை செய்தாலும் சரி, நீ நல்ல செயலை செய்தாலும் சரி, கெட்ட செயலை செய்தாலும் சரி, இறைவன் என்பது செயலை வேடிக்கை பார்க்கக்கூடியவர். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, ஒரு ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்திலே புனிதமாக குடமுழுக்கு செய்து அந்த ஆலயத்திற்கு பூஜைகள் செய்து தினந்தோறும் பகவானை வழிபாடு செய்து கொண்டு வரக்கூடிய அதே ஆலயத்தில் இன்னொருத்தர் என்ன பண்ணுவார்கள், கயவர்கள் வந்து சில கைவரிசை காட்டுவார்கள். அதையும் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். அந்த நல்லவரை ஏன் எனக்கு செய்யணும், எனக்கு செய் என்று இறைவன் சொல்வதும் கிடையாது. கயவரை வந்து இந்த பொருளை திருடிட்டு போய் என்று சொல்வதும் கிடையாது. அப்ப எந்த ஒரு செயலையும் இறைவன் என்பவர் நாம் செய்கின்ற செயலை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பாரே தவிர தடுக்க மாட்டார் என்பதை நாம் உணர வேண்டும். ஏன் தடுக்க மாட்டார்? எந்த ஒரு செயலை செய்தாலும் செயலுக்கு பின்னால் நாம் யாரிடம் போய் சேரப்போகின்றோம், யாரிடம் நாம் அடைய போகின்றோம் என்று எம்பெருமான் ஈசனிடம். அதனுடைய காரண காரியங்களே தான் சில கர்மாகாரியங்கள் நமக்கு செய்யக்கூடிய செயல்பாடுகளாகும். ஒரு புனிதமான செயலை செய்வது அதனால் நமக்கு நற்பலன்களையும், பாவமான செயலை செய்யும் போது அதுக்கான பாவ பலன்களையும் நம்முடைய தலைமுறைகளுக்குள்ள நமக்கோ இறைவன் என்ன பண்ணுகிறார், சில தண்டனைகளை கொடுக்கக்கூடிய விஷயமாகும். அப்ப உண்மையான பக்தன், ஒரு சிவனை உண்மையாக நேசிக்கக்கூடியவன், சிவத்துக்குள் இருக்கக்கூடியவன், அவன் ஒரு தவறுகளை செய்யும் போது அவனை சத்தியமாக இறைவன் என்ன பண்ணுவார், தன்னுடைய துயரத்திலிருந்து காப்பாற்றுவார் என்பதற்கு நம்முடைய சித்தர் பெருமான்கள் நமக்கு நிறைய வகையான பாடல் வரிகளை சொல்லி இருக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரியும், இலங்கை மன்னன் சிவபெருமானுடைய பட்டம் பெற்றவர். இலங்கை மன்னன் சிவபட்டம் பெற்றவர். அவர் நினைத்தால் இந்த மூணுலகத்தை எதனாலும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட வலிமை மிகுந்த அந்த ராவணன் தன்னுடைய பலசாலி என்ற அந்த கர்வத்தின் காரணமாக, நான் தான் உலகத்திலே பெரிய வலிமை மிக்கவன் என்ற அந்த ஒரு ஆணவத்தின் காரணமாக தலைகணம் பிடித்து அலைந்த அந்த ராவணன் என்ன செய்கின்றான், நான் தான் பெரிய ஒரு பயில்வான், பெரிய உடலில் வலிமை உடையவன் என்று நினைத்த அந்த ராவணனை அவனோடு கூட இருக்கக்கூடியவர்கள், உன்னுடைய பலம் இன்னும் விரிவடைய வேண்டும், உலகத்தையே நீதான் பலசாலி என்பதை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதற்காக கைலாய மலையை தூக்க சொல்லுகிறார்கள். அவனும் சிந்திக்காமல் கைலாய மலையை நாம் தூக்கிவிட்டோம் என்றால் உலகத்திலே மிகுந்த வலிமை உடையவன் நான் தான் என்பதை உலக மக்களுக்கெல்லாம் நிரூபிக்க முடியும், காட்ட முடியும் என்ற ஒரு அந்த அகங்காரத்தில் சிவபக்தனார்க்குடைய ராவணன் கைலாய மலை என்ன பண்ணுகின்றான், தன் விரல்களை கொடுத்து அப்படி தூக்குகின்றான். தூக்கின்ற சமயத்தில் மலையானது ஆடுகின்றது. மலை மேலே எம்பெருமான் தன் தகப்பனார் ஈசன் அமர்ந்து இந்த மலை எதனால் ஆடுகிறேன் என்று சொல்லும் போதே அவங்களுடைய சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும், சிவனே உன்னுடைய பட்டம் பெற்ற ராவணன் தன்னுடைய அகங்காரத்தினாலும் ஆணவத்தின் காரணமாக மலையை தூக்குகின்றான். அந்த சித்தருடைய பாடல்களிலே இலங்கை மன்னன் எடுத்த அடிக்கல் மேல் தலங்கோல் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன உய்வகை நலங்கோல் நாமம் நமச்சிவாயவே. என்ன பண்றாருன்னா, எம்பெருமான் கால்விரலை ஊன்ன உடனே பாரம் தாங்க முடியாமல் அந்த ராவணன் அகங்காரத்தில் ஆடக்கூடிய ராவணன் யாரை கூப்புறான் என்றால் நலங்கோல் நாமம் நமச்சிவாய நமச்சிவாயா என்று சிவனுடைய நாமத்தை உச்சரிக்கின்றார். அப்ப அந்த சிவனுடைய நாமத்தை உச்சரித்த உடனே மலையானது என்ன பண்ணு அப்படி நின்று விடுகிறது. அப்ப இதுலேருந்து என்ன தெரிகிறது? தன்னுடைய உண்மையான பக்தன் புத்தி கெட்டு போகின்ற சமயத்திலும் அவனை நல்வழிப்படுத்தக்கூடிய எம்பெருமான் ஈசன். சைவத்தை தலைக்கோங்க செய்த சித்தர்களிலே மெய் அடியார்களிலே அப்பர் பெருமான் sivan மீது நீங்கா பற்று கொண்டவர். அவர் என்ன பண்ணுவார்? சைவத்திற்கு எதிரானவர்கள் அவருடைய சிவனுடைய நாமத்தையும் சிவனுடைய மகிமையும் தெரியாதவர்கள் அவர் என்ன பண்றாருன்னா கையும் காலையும் கட்டி கடலை தூக்கி வீசுகிறார்கள். தூக்கி வீசுகின்ற சமயத்தில் அந்த கல்லில் கட்டப்பட்ட உடலானது மரமாக தெப்பமாக மாறி கரை ஒதுங்கி அப்பர் பெருமான் என்ன பண்ணார்? சிவனுடைய நாமத்தை சொற்றுணை வேதியன் ஜோதியானவன் புற்றுணை திருந்தடி பொருந்த கைதொள்ள கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இதாங்க சத்தியமான உண்மை. உண்மையான பக்தன் உண்மையான சிவனை நேசித்து சிவநாமத்தை அறிந்து புரிந்து சிவனுடைய ஆற்றலோடு ஒன்றாக இணைந்து சென்றவனை நம் தகப்பன் sivan ஒருபோதும் தன்னுடைய ஆபத்திலிருந்து கைவிட மாட்டார். காக்கக்கூடிய கடவுள். அந்த நமச்சிவாயா என்ற மந்திரத்துக்கு அவ்வளவு வகையான ஒரு சக்தியான இருக்குது. ஆனா அந்த நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நாம் உச்சரிக்காமல் இன்றைக்கு என்ன பண்ணுகிறோம்? பல இடங்களில் தன் பிரச்சனைக்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். சில வீடுகளிலே அடியன் சென்று பார்க்கின்ற பொழுது வீடுகள் புறாம் சில இயந்திரங்களாக வைத்திருப்பார்கள், மந்திர இயந்திரங்களாக வைத்திருப்பார்கள். வீடுகள் புறாம் சில முடிச்சுகளாக என்ன கட்டி தொங்க விட்டு இருப்பார்கள். இவற்றினால் நமக்கு பலன் கிடைக்குமா? சத்தியம் ஒருபோதும் கிடைக்காது. நீ உண்மையான ஒரு sivan தொண்டனாக இருந்து சிவபக்தனாக இருந்து சிவனுக்கு அடியனாக இருந்து வாழ்கின்ற சமயத்தில் உனக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சத்தியமாக அந்த நமச்சிவாயா நம்மளை காப்பாற்றுவார்.
நமச்சிவாய என்ற மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம் நம்மளை காக்கக்கூடிய பெரு ஆயுதமாகும். ஆகையினால் அப்படிப்பட்ட சிவனையும் சிவநாமத்தையும் சிவனருளையும் நாம் என்ன பண்ண வேண்டும்? போற்றுக்கொள்ள வேண்டும், சிவநாமத்தை துதிக்க வேண்டும். அதனால தான் எல்லோருடைய கழுத்திலும் ருத்ராட்சம் தரிக்க வேண்டும். ருத்ராட்சம் தன்னுடைய பிண்டத்தை காக்க கண்டத்திலே ருத்ரம் கட்டி என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய அந்த ருத்ரனை கட்டுகின்ற சமயத்தில் நம்மளை அறியாமலே நம்மளை விட்டு சில தீய பழக்க வழக்கங்கள் நம்மளை விட்டு போய்கிட்டே இருக்கும். ருத்ராட்சம் போட்டிருக்கக்கூடிய ஒருத்தனை போய் மற்ற தீய பழக்க வழக்கம் உடையவன் ஒரு மதுபானம் அருந்துவதற்கோ அல்லது புகைப்பிடிப்பதற்கோ இல்லை கெட்ட செயல்களுக்கோ அவனை கூப்பிட மாட்டான். ஏன்னா அந்த ருத்ரம் எனக்கூடிய ஆயுதம் அவனை மறைமுகமாக காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். அப்ப ருத்ரம் என்பதும் காவி என்பதும் நம்மளை காக்கும் ஒரு கவசமாகும். காவி அணிந்திருப்பவர்களும் ருத்ராட்சனை அணிந்திருந்தோம்னா என்ன பண்ண மாட்டாங்க? தீய பழக்க வழக்கத்தை நம்மளை கூப்பிட மாட்டாங்க. ஐயோ அவன் சிவனடியார், நெத்தி நிறைய திருநீரும் கழுத்திலே ருத்ராட்சனும் அணிந்திருக்கின்றான், அவனை நம் அப்ப தீய வழிக்கு இழுக்கக்கூடியவனை இந்த உத்ராட்சம் எனக்கூடிய சக்தி, அந்த காவி எனக்கூடிய அந்த நம்மளை காக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் அவன் நம்முடைய அண்டையில் அருகில் நெருங்க விடாமலே தூரத்திலே அவன் என்ன பண்ணி துரத்தி அடித்து விடக்கூடிய பெரு ஆயுதம்தான் அந்த ருத்ரமாகும். அப்படிப்பட்ட ருத்ராட்சனை எல்லோரும் அணியலாம், எல்லா காலங்களிலும் அணிந்திருக்கலாம், எல்லா நேரங்களிலும் அணிந்திருக்கலாம். ருத்ராட்சனை அணிவதனை சில பேர் பயமாத்துகிறார்கள். அவன் பிரம்மச்சாரி ஆயிருவான், திருமணமாகாது, சன்னியாசி ஆயிருவான், அவனுக்கு எதுவுமே அறியாது, போனால் அணியக்கூடாது என்பதுதான் பொய்யான கருத்தாகும். தயவு செய்து எங்களை போல் ஒரு அடியார்கள் சொல்வதை நான் கேட்க வேண்டுமே தவிர உத்ராட்சனை பற்றி ஒண்ணுமே தெரியாத ஒருவன் சொல்வதை தயவு செய்து யாரும் கேட்க வேண்டாம். அவனுக்கு அதை பற்றி தெரியாது. அதனால் ருத்ராட்சனை தனிப்போம், சிவநாமத்தையும் சிவனருளையும் பேணி காத்து தங்களுடைய குடும்பம் எல்லா வளமும் பெற்று சிறப்போடு வாழ்வதற்கு சதா சிவநாதர் அறியப்படியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.